வித்தியாசமான வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு. இதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயோட பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டாக வரும். மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். வெண்டைக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும். கைப்பிடி வேர்க்கடலை வறுத்து தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதை ஜாரில் சேர்த்துக்கலாம். வரமிளகா 2 சேர்த்துக்கலாம். இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. கடலையும் மிளகாவும் சேர்த்து அரைச்சிட்டு வந்த பொடியிலேருந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்மளுடைய வெண்டைக்காய் பொரியலோட டேஸ்ட்டே செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய ஹெல்த்தியான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இது மாதிரி இன்னும் நிறைய ரெசிபி பார்க்க நம்ம FRB கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.